Hallelujah. Praise the Lord. நாம் கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். ஆவியானவரே ஸ்தோத்திரம், பரிசுத்தரே ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவன் உமக்கென்று எங்களை தெரிந்தெடுத்து கொண்ட கிருபைக்காக நமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்தில் இறங்கி வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களை ஆளுகை செய்ய ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களை சரண்டர் பண்ணுகிறோம் எப்பா. நன்றி செலுத்துகிறோம். ஆமென். ஹல்லேலூயா. மத்தேயு மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவைப் போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். இயேசு இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்து அவர் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார். ஞானஸ்தானம் ஞானஸ்தானம் பெறும் பொழுது அவர் ஜலத்திலிருந்து கரையேறின உடனே வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. வானம் திறந்ததில் பரிசுத்த ஆவியாகிய தேவ ஆவியானவர் புறாவைப் போல் இறங்கி அவர் மேல் வருகிறதை கண்டார். அதனால் நாம் ஒவ்வொருவரும் ஞானஸ்தானம் பெற வேண்டும். இயேசு எப்படி இந்த உலகத்தில் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார், அதே போல் நாம் ஞானஸ்தானம் பெறும் பொழுது தேவ ஆவியானவர் நம்மேல் இறங்குகிறதை தேவன் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதனால் பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் இறங்கி தங்கியிருக்க வேண்டும் என்று சொல்கிறார். யோவான் மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி. அதனால் ஞானஸ்தானம் என்பது ஜலத்தினால் ஞானஸ்தானம் பெறுகிறோம். அது மட்டுமல்ல, நாம் தேவனுடைய ஆவியினாலும் பிறக்க வேண்டும் என்று சொல்கிறார். தேவ ஆவி நமக்குள் இருக்க வேண்டும் என்று பேசுகிறார். அதனால் தேவ ஆவியை நாம் விரும்பி கேட்கும் பொழுது அவர் ஒரு அபிஷேகத்தை ஊற்றி ஆவியினால் நம் இருதயத்தையும் நம்மையும் நிரப்பக்கூடிய தேவனாய் இருக்கிறார். அதனால் அவர் அப்பொழுது நிரப்பப்பட்டிருக்கும் பொழுதுதான் நாம் பரலோக ராஜ்யத்தில், தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்போம் என்று சொல்கிறார். அதனால் நாம் அதற்கு தகுதியுள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறோம். இப்பொழுது தேவ ஆவியானவர் தம்முடைய பிரசன்னத்தை ஊற்ற விரும்புகிறபடியால் இந்த பாடலை பாடி இப்பொழுது நாம் தேவ பிரசன்னத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென். ஹல்லேலூயா. வர வேண்டும் வல்லவரே, வர வேண்டும் நல்லவரே, வர வேண்டும் நல்லவரே, வர வேண்டும் வல்லவரே. தூயாவியே அன்பினாவியே துணையாளரே தேற்றும் தெய்வமே, தூயாவியே அன்பினாவியே துணையாளரே தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே உள்ளம் ஏங்குதையா, ஊற்று தண்ணீரே உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, வர வேண்டும் நல்லவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே பின் உம்மிடத்தில் வருகிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையின்படியாய் இப்பொழுது இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அப்பா நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் எங்களை நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உமது ஆவியின் அபிஷேகத்தை எங்கள் ஒவ்வொருவர் மேலும் ஊற்றுவீராக. இப்பொழுது தேவனுடைய அபிஷேகம் அந்த உன்னதத்திலிருந்து எங்கள் மேல் இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆவியில் பிரவேசிக்காமல் இருக்கக்கூடாது சுவாமி. அப்பொழுது நாங்கள் தேவ ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாமல் போய்விடும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இப்பொழுது ஆண்டவரே தாகத்தோடு கேட்கிறோம், வாஞ்சித்து கேட்கிறோம். இப்பொழுது தேவனுடைய பிரசன்னம், அந்த மகிமை ஆண்டவரே எங்கள் மேல் இறங்கி வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இப்பொழுது ஊற்றுவீராக எங்கள் ஒவ்வொருவர் மேலும் அந்த அபிஷேகத்தை இப்பொழுது எங்கள் மேல் ஊற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இறங்குவீராக தேவன் இப்பொழுது எங்கள் மேல் ஆண்டவரே உமது ஆவியை ஊற்றுவீராக. உச்சந்தலை இந்த உள்ளம் கால்வரை தேவ ஆவியானவருடைய பரிசுத்தம் ஆண்டவரே இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அது ஆவியால் நிரப்பி எங்களை வழிநடத்தக்கூடிய அந்த தேற்றரவாளனாகிய ஆவியானவர் எங்கள் இருதயத்தில் வெளிப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இறங்குமையா, இறங்குமையா. ஹல்லேலூயா. வர வேண்டும், வர வேண்டும். நீர் எங்களை ஆளுகை செய்ய ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வர வேண்டும் வல்லவரே, வர வேண்டும் நல்லவரே, தூயாவியே அன்பினாவியே, துணையாளரே தேற்றும் தெய்வமே, துணையாளரே தேற்றும் தெய்வமே. ஊற்று தண்ணீரே உள்ளம் ஏங்குதையா, ஊற்று தண்ணீரே உள்ளம் ஏங்குதையா. அப்பா நீர் வர வேண்டும் அப்பா. எங்கள் மேல் ஊற்று தண்ணீராய் தேவனுடைய உன்னதத்திலிருந்து அந்த ஊற்று தண்ணீர் எங்கள் இருதயத்துக்கு வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவ ஆவியானவர் எங்கள் இருதயத்தில் ஆண்டவரே ஊற்று தண்ணீர் உள்ள நதியாய் எங்கள் இருதயத்திலிருந்து வரந்து புறப்பட்டு செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரசன்னத்தினால் ஒவ்வொருவரையும் மகிழ பண்ணுங்க. இப்பொழுது அபிஷேகத்தின் வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் மகிழ பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா அப்பா நாங்கள் வாஞ்சித்து கேட்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. தேவ ஆவியானவர் இறங்கினதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.